வணக்கம். 12 பாவகங்கள் சீரீஸில் இப்போ நம்ம 11ஆம் பாவகம் லக்னத்திலிருந்து வரக்கூடிய 11ஆம் வீட்டை பற்றி பார்க்கலாம். இது ஒரு உபஜயஸ்தானம், அதாவது காரிய வெற்றிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 3, 6, 10, 11 இந்த 4 ஸ்தானங்களுமே உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த 4 ஸ்தானங்களும் நல்ல விதமாக அமையும் பொழுது, அல்லது 1 அல்லது 2 ஸ்தானங்கள் இதில் நல்ல விதமாக அமையும் பொழுது ஒருத்தர் எந்த செயலை எடுத்தாலும் அது வெற்றியில் முடியும் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த வீட்டின் மிக முக்கியமான காரகம்ன்றது லாபம், ஆதாயம். அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்ல எந்த ஒரு சின்ன அல்லது பெரிய விஷயமா இருக்கலாம். அதனால நமக்கு லாபம் இருக்குமா, ஆதாயம் இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம்தான். இப்போ ஒருத்தர் தொழில் பண்ணுறாருன்னா 10 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 100 ரூபாய்க்கு விற்பாரா, இல்லை 10 ரூபாய்க்கு வாங்கி 300 ரூபாய்க்கு விற்பாரா, இல்லை 10 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு விற்பாரா அப்படின்றத பற்றி சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம். அது உழைப்பை மிஞ்சிய பெருமளவு லாபத்தை ஒருத்தர் பெற முடியுமா, அல்லது உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் கிடைக்குமா, இல்லை கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்குமா, அந்த மாதிரி சொல்லக்கூடியது. அதுலேயும் சிலர் தொழில் பண்ணக்கூடியவங்க அட் அ டைமில் மல்டிபிள் பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த எல்லா பிஸ்னஸுமே நல்ல விதமாக ஓடிட்டுருக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள் ஒருத்தருக்கு இருக்கான்னு இந்த 11ஆம் இடத்தை வச்சு சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த 11ஆம் இடம் எந்த கிரகமும் இருக்க ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு லக்னத்தோட யோக நட்சத்திரங்கள் இந்த 11ஆம் இடத்துல விழும். ஸோ அந்த நட்சத்திரத்தின் மேலே உட்காரக்கூடிய எந்த கிரகமும் நன்மை செய்ய கடமைப்படும்ன்ற அடிப்படையில் இந்த 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வேணாலும் உட்காரலாம். முக்கியமாக ராகு, கேது, சனி, செவ்வாய் போன்ற பாவிகள் அமரும் பொழுது, இயற்கை பாவிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கூட நன்மைகளை செய்ய விளைவார்கள் இந்த இடத்துலன்னு சொல்கிறாங்க. இயற்கை சுபர்கள் எனப்படக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதை தான் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. பாவிகள் அந்த மாதிரி இல்லை இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது இயற்கை பாவிகள் இந்த இடத்துல அமர்றது உத்தமம்னு எடுத்துக்கலாம். இருப்பினும் 11ஆம் வீடு ஒரு சுப வீடாக இருந்து சுபர்கள் பார்க்கும் பொழுதோ அல்லது சுபர்கள் இருக்கும் பொழுதோ அல்லது லக்னாதிபதியே 11ல் உட்காரும் பொழுதோ 11ஆம் அதிபதி போய் லக்னத்தில் உட்காரும் பொழுதோ இந்த மாதிரியான கனெக்ஷன்ஸ் வரும் பொழுது ஒருத்தர் எந்த தொழிலை எடுத்தாலும் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் லாபமும் ஆதாயமும் ஒரு லக்கும் ஃபேவர் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த 11ஆம் இடம் நன்னிலை பெற்று இருக்கும் பொழுது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருக்கும். எது வரைக்கும்? வெற்றி அடைகிற வரைக்கும் வாய்ப்புகள் திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொரு ஃபேன்சியான விஷயம் என்னென்னா, அந்த 11ஆம் இடத்தை பற்றி ஒருத்தவங்க ஆசைப்பட்டது நடக்குமா அப்படின்றத இந்த 11ஆம் இடத்துல இருந்து சொல்லலாம். பட் என்னென்னா, கேட்குறத சரியாக கேட்கணும், ஆசைப்படுறத சரியாக ஆசைப்படணும். ஏன்னா இந்த 11ஆம் இடம் நன்னிலை பெற்று வலுத்து இருக்கும் பொழுது கேட்பவை அனைத்தும் கிடைக்கும். இப்போ ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு ஜாபுக்கு ஆசைப்படுறாங்களா, கிடச்சிரும். ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறாங்களா, வேணும்னு நினைக்கிறாங்களா, கண்டிப்பாக கிடச்சிரும்.
ஒரு வேர்ல்ட் டூர் போகணுன்னு ஆசைப்படுறாங்களா? கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய வல்லமை வந்து இந்த 11ஆம் இடத்துக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையை செய்யுன்றது விதி தான்னா கூட ஒரு விதி விலக்கு என்னென்னா, அஸ்தங்கமான அல்லது நீசமான அல்லது பாவிகள் கூட்டமாக அமரப்பெற்ற அந்த 11ஆம் இடம் வந்து தன்னுடைய முழு நன்மைகளை செய்ய முடியாதபடி இருக்கும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக ஒரு ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் வீடாகிய மீனத்தில் அமரக்கூடிய புதன் நீசமடைவார். அப்போ அங்கே அமரக்கூடிய புதன் வந்து 11ஆம் இடத்துல தான் இருக்கார், நன்மைகளை மட்டும் செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதே போல் சூரியன் கிட்ட ரொம்ப நெருங்கி வரக்கூடிய கிரகங்கள் வந்து அஸ்தங்க தோஷத்தை அடையும்ன்றதுனால அந்த கிரகங்கள் மூலமாகவும் பெரிய நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது 11இல் அமர்ந்தாலும். அதே போல் சனி, ராகு, செவ்வாய் போன்ற எல்லா கிரகங்களும் ஒரே இடத்துல 11லேயே போய் உட்காந்துட்டு எந்த சுபத்துவமும் அடையாமல் இருந்தது அப்படின்னாலும், குரு சுக்கிரன் பார்வையோ அல்லது தொடர்போ எந்த விதத்துலையும் இல்லாமல் இருக்கும் பொழுதும் நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததாக மூத்த சகோதரத்தை பற்றி, அதாவது அண்ணா அக்கா இவங்களோட நிலைமைகளை பற்றி சொல்லக்கூடிய இந்த 11ஆம் பாவகம். இந்த 11ஆம் இடம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா இவங்க தான் மூத்த குழந்தையாகவே இருப்பாங்க, இவங்களுக்கு அண்ணா அக்கா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்து சித்தப்பா உறவு முறைகளை அவங்களோட நிலைமைகளை விளக்கக்கூடியதும் இதுதான். கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா தன்னோட மருமகன் மருமகள் இவங்களை பற்றி சொல்லக்கூடியதும் இந்த 11ஆம் பாவகம் தான். அடுத்து உறவு முறைகளில் வந்து இரண்டாவது துணையை பற்றி சொல்லக்கூடியதும் இந்த 11ஆம் ஸ்தானம் தான். அப்படின்றதுனால 7ஆம் இடத்தை விட 11ஆம் இடம் வந்து வலுக்கக்கூடாது. அது வந்து ஃபஸ்ட்டு மேரேஜில் சிக்கல்களை ஏற்படுத்துறதாக அமைந்துவிடும். அதே மாதிரி இந்த 11ஆம் இடம் நன்னிலை பெற்று இருக்கும் பொழுது பெரிய பெரிய ஆட்களோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஏதாவது ஒரு ஹெல்ப்புனா வந்து ஈஸியாக கிடைக்கும், பெரிய இடத்துலேருந்து அந்த உதவிகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரகசியமான தொடர்புகளை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். மகிழ்ச்சிகரமான மன மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நடக்குதுன்றதை பற்றி சொல்லக்கூடியது. இன் ஜென்ரல் இந்த கேளிக்கை விடுதிகள்லாம் இருக்கும் இல்லையா, சந்தோஷத்துக்காக போகக்கூடிய இடங்களை சொல்லக்கூடியது இந்த 11ஆம் இடம் தான். அடுத்து ஒருத்தர் வந்து ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக மாறணும், செலிப்ரிட்டியாக மாறணும் அப்படின்னா அவருக்கு இந்த 11ஆம் இடம் நன்னிலை பெற்றிருக்க வேண்டியது அவசியம். அடுத்து இந்த 11ஆம் இடம் நன்னிலை பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு கடன், நோய், எதிரின்ற பிரச்சனையே வராது. அப்படி கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் கூட அவங்க அதை ஈஸியாக சால்வ் பண்ணி வெளியில் வந்துடுவாங்க. அடுத்து பொருளாதாரத்தில் பார்க்கும் பொழுது இந்த 11ஆம் வீடு பணபரஸ்தானம்னு சொல்கிறாங்க. அதாவது 2, 5, 8, 11 இந்த 4 ஸ்தானங்களும் பணபர ஸ்தானங்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அப்போது இந்த 2, 5, 8, 11 கூடிய அதிபதிகள் இந்த ஸ்தானங்களுடையோ இந்த அதிபதிகளினுடையோ ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களுக்கு பொருளாதார மேன்மை, வளர்ச்சி, ஆதாயம்ன்றது கட்டாயமாக இருக்கும். அது எப்படின்னா, இப்போ 2 கூடையவர் போய் 8ல் இருக்கலாம், 8 கூடையவர் போய் 11ல் இருக்கலாம், 11 கூடையவர் 5ல் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ஷன் இருக்கும். அது எப்படி 8ஆம் ஸ்தானத்தில் போய் இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். அதனால் நிச்சயமாக பொருளாதார மேன்மை என்பது இருக்கும்.
அடுத்து இந்த 11ஆம் இடத்தின் மூலமாக சேர்க்கக்கூடிய பணம் அப்படின்றது வந்து தலைமுறைகளை தாண்டிய, பல தலைமுறைகளை தாண்டி நிலைத்து நிற்கக்கூடிய பணமாக இருக்கும். நம்ம சம்பாரித்து, நம்ம அனுபவித்து, நம்ம பசங்க பேர பசங்கள்லாம் அனுபவிக்கிறத பார்த்து அவங்க வந்து அவங்களோட பேர பசங்களுக்கு கொடுத்துட்டு போகிறது வரைக்குமான ஒரு பெரிய பணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சேரிட்டி ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் ஆர்கனைசேஷன்லாம் வச்சு மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு ஒரு வளரக்கூடிய பணமாக இருக்கும். அதே மாதிரி இந்த 11ஆம் இடம் வலுத்து சேர்க்கக்கூடிய பணம் அப்படின்றது வந்து நல்ல விதத்தில், நேர்மையான விதத்தில் சேர்த்த பணமாக தான் இருக்கும். அதனால தான் அது வந்து தலைமுறைகளுக்கும் பயன்படுது, அதே போல் மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் உபயோகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. எப்படி இந்த 11ஆம் இடம் அல்லது 11ஆம் அதிபதி வந்து 2, 5, 8 ஸ்தானங்கள் அல்லது அதிபதிகளோடு தொடர்பு கொள்வது பொருளாதார மேன்மையை தரும்னு சொல்லணும். அதே போல் 9ஆம் இடத்தோடும் லக்னாதிபதியோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த 11ஆம் அதிபதி நன்மைகளை செய்ய கடவுவார். நம்ம எடுத்த காரியமெல்லாம் ஆதாயத்தில் மட்டும்தான் முடியும். அந்த மாதிரியான செயல்களில், அந்த மாதிரியான விஷயங்களில் மட்டுமே நம்மளை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஒரு விஷயத்துலையுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆதாயத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஸ்தானம் தான். அது வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது வந்து வீடாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம். இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த 11ஆம் இடத்துக்கு இருக்குது. மொத்தத்தில் இந்த 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு கிரகம் வேணாலும் நன்னிலை பெற்று இருக்கலாம். 12 பாவங்கள்லேயே ஒரே ஒரு வீடு பெருமளவு தீமையை செய்யாது அப்படின்னா அது இந்த 11ஆம் வீடு தான். 11ஆம் வீட்டில் எந்த கிரகமும் இல்லைனாலும் அதை பார்க்கக்கூடிய சுபர்கள் வந்து நன்மைகளை செய்வார். அசுபர்கள் கூட நன்மையை தான் செய்ய கடவுவாங்கன்னு சொல்லப்படுகிறது. அப்படியும் எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகமும் 11ல் இல்லை அப்படின்னா 11ஆம் வீட்டின் அதிபதியின் நிலையை பொறுத்து ஒருத்தருடைய ஆதாயம் வெற்றின்றது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக அமையும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ரிலேட்டடான ஏதாவது கேள்வி உங்களுக்கு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். And please subscribe to my channel Astrology the Science of Light. Thank you so much for வாட்சிங் அண்ட் நன்றி, வணக்கம்.